அப்பா பிதாவே, அன்பான பிதாவே, நித்திய பிதாவே, பரலோக பிதாவே, ஆவிகளின் பிதாவே, ஜோதிகளின் பிதாவே, இரக்கங்களின் பிதாவே, மகிமையின் பிதாவே, என்னை உண்டாக்கின பிதாவே, என்னை ஆட்கொண்ட பிதாவே, என்னை நிலைப்படுத்தின பிதாவே, எங்கள் பிதாவே, எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, நீதியுள்ள பிதாவே, அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே, நீதிமான்களின் பிதாவே, இஸ்ரவேலுக்கு பிதாவே, ஜீவனுள்ள பிதாவே, உன்னதமான தேவனே, மகா தேவனே, தேவாதி தேவனே, ஜீவனுள்ள தேவனே, அன்பின் தேவனே, அனாதி தேவனே, ஆறுதலின் தேவனே, மகிமையின் தேவனே, கிருபையின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, யெசூரனின் தேவனே, இஸ்ரவேலின் தேவனே, எலியாவின் தேவனே, தாவீதின் தேவனே, தானியேலின் தேவனே, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே, பிதாவாகிய தேவனே, முற்பிதாக்களின் தேவனே, என் தகப்பனுடைய தேவனே, சர்வ பூமியின் தேவனே, பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே, பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே, பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற கர்த்தரே, அற்புதங்களின் கர்த்தரே, வல்லமை உள்ள கர்த்தரே, சர்வ வல்லமை உள்ள கர்த்தரே, சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே, மெய்யான கர்த்தரே, ஒன்றான மெய் தெய்வமே.
சோத்ரம். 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 சோத்ரம்.
ஆமென்.